வணக்கம் வியூவர்ஸ், இந்த இடம் ஒரு 6 ஏக்கர் விவசாய நிலங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்குங்க. ஆரணியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் நம்ம போனோம்னா இந்த இடம் வந்துருங்க. 6 ஏக்கரில் இருக்குது. ஏக்கர் பார்த்தீங்கன்னா 16 லட்சங்க. ஏக்கர் 16 லட்சம் ஃபைனல். 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 16 லட்சம்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஆத்தோரத்தில் இருக்குது. நீர்வளமிக்க இடம். நல்ல விவசாயம் வரும். பக்கத்துலேயே இந்த இடத்து பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டுருக்கு. ஆற்று பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். ஒரு கிணறு இருக்குது. 2 போர் போட்டிருக்காங்க கிணத்துல. ஒரு பம்ப் செட் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 6 ஏக்கர் பக்கத்தில் எல்லாமே விவசாய நிலம் தாங்க. பக்கத்தில் இந்த இடத்து பக்கத்துலேயே பார்க்குறீங்க பாருங்கள், இது கிணறு. கிணத்துல 2 போர் போட்டிருக்காங்க. இந்த இடத்து பக்கத்தில் செங்கல் சூளை அறுத்துட்ருக்காங்க. அதேபோல் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க.